இந்த ஒரு செடியின் விலை 12 லட்சம் என்று சொன்னால் நம்புவீர்களா? சுமார் 30 லட்சம் செடிகளுடன் பிரம்மாண்ட அடீனியம் தோட்டம் ஒன்றை வைத்து கோடிகளில் லாபம் ஈட்டி வருகிறார் ஜலந்தர். திருவள்ளூர் அடுத்த ஊத்துக்கோட்டையில் உள்ளது ஜலந்தர் ரெட்டியின் அடீனியம் தோட்டம். 1990கள் முதல் அடீனியம் எனப்படும் பாலைவன ரோஜா செடிகளை மட்டுமே வளர்த்து வரும் இவர் தனது 25 ஆண்டு கால காத்திருப்புக்கு பிறகு தனது செடிகள் மூலம் லட்சங்களில் லாபம் ஈட்டத் தொடங்கியிருக்கிறார்.
இது வந்து அடீனியம் அரபிக்கம். இதோட விலை 150 ரூபாய். அது அடீனியம் அரபிக்கம், அதோட விலை 10லேருந்து 12 லட்சம் ரூபாய். நீங்கள் வந்து நினைக்கலாம், எதுக்காக இது வந்து 12 லட்சம் ரூபாய் கொடுத்து வாங்கணும்? நீங்கள் ஆக்சுவலாக செடியை வாங்கலை, நீங்கள் வந்து வாங்குறது வந்து டைம், 40 வருஷம் டைம். இந்த இடம் வந்து எங்கள் அப்பா எனக்கு கொடுத்தாரு. எல்லா விதமான செடியை வாங்கிட்டு வந்து பெரிய நர்சரி ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு ப்ரொடக்ஷன்லாம் ஆரம்பித்தாச்சு. சம் ஃபினான்ஷியல் ட்ரபிள்னால் என்னால் வந்து அவங்க இதை வந்து சஸ்டைன் பண்ண முடியல. அதனால் வந்து it became a total loss. எல்லா செடியும் வந்து ஆல்மோஸ்ட் டெட். நான் ஒரு 2 மாதத்துக்கு அப்புறம் இந்த இடத்துக்கு வந்தப்போ எங்கள் ஆளுங்க எல்லா செடியெல்லாம் பிடுங்கி ஒரு இடத்துல கும்பலாக போட்டுருந்தாங்க. அதில் ஒரே ஒரு ஃப்ளவர் ஒன்று பார்த்தேன். நான் சொன்னேன், என்னடா அதுக்குள்ளே ஏதோ ஒரு ஃப்ளவர் இருக்குது, நோண்டி எடுத்துகிட்டு வாங்கன்னா ஒரு பிங்க் கலர் ஃப்ளவர். அப்போ அன்றைக்கி இதோட நேம் அடீனியம்னு கூட எனக்கு தெரியாது. ஸோ 6 மாதத்தில் எல்லா செடியும் நல்லா மென்யூர் ஆகிடுச்சு. ஆனால் இந்த ஒரு செடி மாத்திரம் உயிரோட ஒரு ஃப்ளவரோட இருக்குது அப்படின்னா அப்போ இது வந்து நம்ம ஏன் பண்ணக்கூடாது? அப்போ இந்தியாவிலும் யாரும் இதை வந்து டெடிக்கேட்டடாக பண்ணல. ஆரம்பித்தவங்க பாதி பேரை விட்டுட்டு போயிட்டாங்க. So that was a big motivation for me to start only adenium.
பாலைவன ரோஜாக்களின் பெயரை கூட கேள்விப்பட்டிராத ஜலந்தர் வியட்நாம், தாய்லாந்து என பல்வேறு நாடுகளுக்கு பயணித்து இதை வளர்க்கும் முறைகள் குறித்து கேட்டறிந்திருக்கிறார். நர்சரி தொடங்கி பின்பு அடீனியத்தை மட்டுமே வளர்க்க தொடங்கிய இவர் தான் வளர்த்த செடிகளில் அடீனியம் போல மிக எளிதாக வளரக்கூடிய செடிகள் வேறு எதுவுமே இல்லை என்றும் வியப்புடன் கூறுகிறார்.
ஸோ இப்போது இங்கே வந்து அடீனியம்ன்றது ரொம்ப ஈஸியான ஒரு பிளான்ட்டு. இப்போ நீங்கள் வந்து ஒரு மாதம் ஊரில் இல்லை, நீங்கள் வந்து தண்ணி ஊற்றலை, ஆனாலும் உங்கள் அடீனியம் வந்து சாகாது. ஈவன் 6 months நீங்கள் ஒரு பிளான்ட்டை மண்ணிலேருந்து வெளியே எடுத்து தண்ணி படாமல் ஒரு இடத்துல போட்டு வச்சுருந்தாலும் இந்த அடீனியம் சாகாது. அப்புறம் நீங்கள் வந்து அதை வந்து மண்ணில் வச்சு தண்ணி ஊற்றுனீங்கன்னா உயிரோட வந்துடும். இதோட விலை எப்படி நிர்ணயிக்கிறோம் அப்படின்னா, இந்த இது இருக்குல்ல பாட்டம், இது கால்டு கேடக்ஸு. இது ஒரு கேடக்ஸு எவ்வளோ பெருசாக இருக்கோ அது வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும்.
இதோட வயசு வந்து 2லேருந்து 2.5 வருஷம். இதோட வயசு வந்து 4 வருஷம். இதோட வயசு வந்து 6 வருஷம். இதோட வயசு 8 வருஷம். இப்போது நீங்கள் வந்து பார்க்குற செடியோட வயசு வந்து 35லேருந்து 40 வருஷம் ஓல்டு. இதோட விலை வந்து 10லேருந்து 12 லட்சம் ரூபாய். நம்ம தமிழ்நாடு வந்து பிளஸ்டு வித் குட் வெதர். நமக்கு only summer, hot hotter hottest அதுதான். ஸோ அதனால் ரொம்ப ஈஸியாக இந்த செடி நம்ம தமிழ்நாட்டில் வளர்க்கலாம். அண்ட் ஒன்ஸ் இன் 4 வருஷத்துக்கு ஒரு வாட்டி ரீபாட்டிங். இந்த செடியை எடுத்து இம்மீடியட்டாக அன்றைக்கே வந்து வேறு பாட்டில் போடக்கூடாது. இந்த வெளியே எடுத்திங்கன்னா செடியை காய வச்சு அதுக்கப்புறமா அந்த ரூட் போர்ஷன் அதை வந்து வெளியே எக்ஸ்போஸ் பண்ணணும். அந்த வாட்டர் வந்து கம்மியாக ஊற்றணும். இதுக்கு எந்த விதமான ஃபெர்டிலைசர் எதுவும் தேவையில்லை. ஸோ இதோட பேசிக் அரபிக்கம் கலர் ஆல்சோ பிங்க் தான். ஆனால் நீங்கள் வந்து எனக்கு வந்து இந்த அரபிக்கம்ல இது எனக்கு இது வேண்டாம், எனக்கு வேறு கலர் வேணும் அப்படின்ட்டு நம்ம வந்து கிராஃப்டிங்கும் பண்ணலாம்.
இதில் வந்து நம்ம கிராஃப்டிங் பண்ணி இது மாதிரி கலர் எப்படி வரணும்னா இதுலேருந்து கிராஃப்டிங் பண்ணுற பாருங்க. இதுலேருந்து சயான் எடுத்து கிராஃப்டிங் பண்ணி 6 மாதத்துக்கு அப்புறம் இது மாதிரி ஃப்ளவர் வரும்.
இப்போது உங்கள் வீட்டில் வந்து ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட் ஓப்பன் டெரஸ் இருக்குது. ஒரு 300லேருந்து 500 செடி வளர்க்கலாம். நீங்களே கிராஃப்டிங் பண்ணி அந்த சீடு கலெக்ட் பண்ணி நீங்களே ப்ரொடக்ஷன் பண்ணி நீங்களே வந்து மற்றவங்களுக்கு விற்றீங்கன்னா it is definitely extra income for you. இப்போது அடீனியம் நீங்கள் நினைக்கலாம் அப்படின்னு அடீனியம்ன்றது ஒன்லி ரிச் பீப்புளுக்கு தான் வாங்கணும் அப்படின்னு. இல்லை, தப்பு. ஏன்னா நான் தான் உங்களுக்கு வந்து 150 ரூபாய் கொடுக்குறேன்ல. Everybody wants to have a plant in the house. So this is not a rich man's plant.